வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு. சாதாரணமாகவே மாதந்தோறும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது வரும். அந்த வகையில் இந்த மாதத்தின் அபிஜித் நேரம் மே 18ஆம் திகதி மாலை 6:40 மணியிலிருந்து 7:04 மணி வரை இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யலாம். அதே சமயம் வீட்டிலேயும் பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடலாம். அப்படி பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது பெருமாளுக்கு என்று ஒரு பிரத்யேகமாக ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து வழிபாடு செய்தோம் என்றால் செல்வ செழிப்பிற்கு எந்த குறைவும் இருக்காது. வறுமை நிலையில் வாடிய குசேலன் தன்னுடைய நண்பனான கிருஷ்ணரை பார்த்து உதவி கேட்பதற்காக வருவார். அப்படி வரும்பொழுது வெறும் கையுடன் வரக்கூடாது என்பதற்காக அவரால் இயன்ற பொருளான அவலை வாங்கி வருவார். அதை முழு மனதோடு கிருஷ்ண பகவானும் ஏற்றுக்கொள்வார். திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அவர் வீட்டில் செல்வங்கள் குவிந்து கிடந்தன என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனாலேயே கிருஷ்ணருக்கு அவல் என்பது மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியமாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட அவலை கிருஷ்ணருக்குரிய நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கிருஷ்ணருக்கோ அல்லது பெருமாளுக்கோ நெய்வேத்தியமாக வைத்து நாம் வழிபட்டோம் என்றால் நம்முடைய வீட்டிலும் செல்வம் குவியும் என்று கூறப்படுகின்றது. அபிஜித் நட்சத்திர நேரத்தில் 10 ரூபாய்க்காவது அவலை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது கிருஷ்ணரின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அந்த அவலை நெய்வேத்தியமாக வைத்துவிட வேண்டும். பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி முழு மனத்தோடு பெருமாளை வழிபட வேண்டும். நமக்கு தெரிந்த பெருமாளின் மந்திரங்களை கூறியும் வழிபாடு செய்யலாம். இது வேண்டும் அது வேண்டும் என்று எதுவுமே கேட்காமல் பெருமாளின் மந்திரத்தை மட்டும் கூறி வழிபாடு செய்தாலே போதும், பெருமாளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு நாம் கேட்காத செல்வத்தையும் வாரி வாரி வழங்குவார். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் படிக்க வேண்டிய மந்திரமும் இருக்கின்றது. அதையும் நாம் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். அபிஜித் நட்சத்திர ஸ்துதி. அபிஜித ஆகமாந்து தீர அபிஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவஜ விஷ்ணு மேதினாம் பவதவளாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்களும் இப்படி பெருமாளையோ கிருஷ்ணரையோ வழிபட்டு உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுங்கள் உறவுகளே. நன்றி.